குருவரனே வெற்றி வேலா குமர குருவரனே வெற்றி வேலா கொண்டிருந்தே மால் மாறுகா அமர சிறைகளெல்லாம் காற்றோனே ஐயனே ஆறு சடை வேல் முருகா முருகா சூரசண்டை முடிந்தோனே எந்தன் சுப்பிரமணியா வேல் முருகா காண குறவள்ளி மணவாளா கந்தா செந்தூர்வாடி வேல் முருகா மால் மருகா வேல் முருகா ஆதிமாயனுட திருமுருகா முருகா வந்த அருள வேணும் ஐயா நேர் வந்த அருள வேணும் ஐயோ ஆதிமாயோனின் மருகோனே.
மருகா தோனே முருகா சோனேர் முருகா ஆனார் முருகா வேல் முருகா முருகா வேணுமையா
போடே போடே
மாறு
ஆதிமாயோனின் மருகோனே. அம்மானே மலை மகளே அம்மா கலை மகள் கலை மகளே மலையரசனுட திருமா
மகளே திருமகளே கலைமகளே மலையரசன்
அம்மானே மலை மகள கலை மகள
கலைமகளே
நீ மலையரசன் மகளே சத்தி வாழ் மதிய அம்பியே அம்மா வனமுருகுவனை கிளிய ஏழைக்கு வந்த அருள வேணும் அம்மா வளமிருக்கும் சரஸ்வதிய
மகளே அம்பிகையார் அம்மா சரியே
தாயே வந்த அருள வேணும் அம்மா.
அம்மா
என் ஆவு தடுமாறாமல் ஏன் அட்குரலும் அங்கிடாமல் நான் நெஞ்சு முட்டி நான் உணர்ந்து தாயே நினைவுதோடு வேளையில என் நெஞ்சிலேயும் நாவிலையும்
அம்மா உணர்ந்தே இல நாவிலையோ
நெஞ்சிலேயும் நாவிலையும் கலைமகளை நினைவருள வருவாயம்மா.
நாவிலையோ வருவாயம்மா
போட் போட் தகர்தா தகதை தா தா. எனக்கு தெரியாத கதைகளெல்லாம் ஐயா தெச்சிடாமூர் ஐயா எனக்கு தெரியும்படி அருள் புரிவா.
எல்லாம் ஐயா புரிவார்
நான் மறந்துருக்கும் கதைகளல் என் மனமதியிலே அருள் புரிவா.
எல்லாம் புரிவார் அம்மா
கண் கொடுத்த காளியம்மா என் கதை அருள வருவாயம்மா.
அம்மா
முப்பிடாதி எந்தாயே முன்னால் வந்து அருள் புரிவா.
தாயே
சந்தன மாரியம்மா இளைய தற்காங்க வேணும் அம்மா.
அம்மா அம்மா
ஏ உச்சினே மாகாளி ஏழை உள்ளத்திலே குடியிரும்பா.
அழே
ஏ துர்க்கையாம் பார்வதியா துர்க்கையே பார்வதியே எம்மா துணை இருக்க வருவாயம்மா.
இரும்பார் ஐயா அருவாயம்மா
அம்மம்மா துர்க்கையே பார்வதியே ஏழைக்கு துணை இருக்க ஏ தர்க்க மாடன் தளவாய் மாடு
எனக்கு மாட
எப்பா சுவாமி எங்க நல்ல மாடன் என்னை தற்காக்க வேணும் ஐயா.
மாடசாமி ஐயா
அலங்காரமுடையார் சாஸ்தாவே நீர் அருள் புரிய வேணும் ஐயா.
ஐயா
மனை விளக்கில் பிறந்த பிள்ளை என் அப்பன் மாயாண்டி சுடலே ஐயா.
பிள்ளையே ஐயா
நீர் திருவிளங்கில் பிறந்த பாலன் சிவசுடலை மாயாண்டி
பாலர் ஆண்டே
எப்ப சிவசுடலை மாயாண்டி ஏழை சிந்தையிலே வந்தருள்வா.
மாயாண்டே வந்தருள்வார்.
ஏழையோட சிந்தையிலா ஐயனே களக்குடி மாநகரத்திலே களக்குடி வாழ் தெய்வம் எல்லாம் எனக்கு கருணை சொல்ல வேணும் ஐயா.
அல்லா ஐயா
ஏ தர்க்கமாடாதளவாய் மாடா எந்தோனோட கொலைவா எப்பா ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அண்ணாவி கோட்டை மாடே
மாட தெய்வமான மாடலா
ஏ கோட்டை மாட அருள் புரிவா.
புரிவார்
என் போலுடையார் சாஸ்தாவே போலுடையார் சாஸ்தாவே உன் குழந்தைக்கு நீ அருள் புரிவா.
ஏ சாஸ்தாவே அருள் புரிவார்.
அப்படி அப்படி போட் போட் தா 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 தா.
சாமி திருக்கணங்கோடியதில திருக்கணங்கொடியதில நம்பியாக இருந்ததையும் சாஞ்ச நம்பி சரிஞ்ச நம்பி சந்தனத்தால் வளர்ந்த நம்பி நீண்ட நம்பி நெடிய நம்பி நின்று ஓங்கி வளர்ந்த நம்பி எல்லாத்துக்கும் இளைய நம்பி எல்லாத்துக்கும் ஏற்றதொரு சின்ன நம்பி
ஏழர் ஏழர் இவா நம்பி ஓடு நம்பி நெடிய நம்பி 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 இளைய நம்பி நம்பி
எல்லாத்துக்கும் இளைய நம்பி.
சின்ன நம்பி
ஏ ஐயாவே சின்ன தம்பி அருள் புரிய வேணும்.
நம்பி நமையா
பூலுடையாள் அம்மாளும் குழந்தைக்கு நீ அருள் புரி.
ஆளே புரிவாய் கர்ண புரிவாய் தாவே சாஸ்தாவே புரிய வேணுமையார்.
முத்து வீரன் பகடையாவன் முன்னால் வந்து அருள் புரி. அலங்காரமுடையார் சாஸ்தாவ அலங்காரமுடையார் எனக்கு அருள் புரிய வேணும் ஐயா. அலங்காரமுடையார் சாஸ்தாவே
அருள்வரிய வேணுமையோ.
நாம் பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் நான் அறி ஏடறியேன் ஏட்டில் வக நான் அறி பாடறியா நாளையில படிக்க வைத்தார் அம்மா.
படைப்பறைய நான் அறிய தெரிய மகரைய பாப்பா நாளையில என் குருவா அத நாளையில
ஐயாடறியா எழுத வைத்தார். இல்லிசை அறியாத இல்லிசை அறியாத எங்களை விதயம் செய்தார் என் குரு.
நாளையில அண்ணாருவா
இல்லிசை அறியாத அண்ணா சுந்தரன் சேர் நகரில் வாழும் நகரில்
நகரில் வாழும்
சுந்தர பாண்டியர நகரில் வாழும்
நகரில் வாழும்
சுதிதமர மணி மாறுவோம்
மணிமாரோ
சொல்லுக்கு சொல்லும் அறுத்தம் சொல்லும்
அறுத்தஞ்சொல்லும்
அண்ணாவி சொக்கலிங்க புலவர் வாதம்
புலவர் வாதம்
ஆவார் உலகில் கதி பெற்ற
கேதி வென்ற
நாம் பார்வதியபுரத்தில் வாழும்
புறத்தில் வாழும்
பார்வதியால் புறத்தில் வாழும் புறத்தில்
புறத்தில் வாழும்
பட்டமுத்து புலவர் வாதம் புலவன் பா கட்டு ஒரு கலங்கானும் கலங்க ஐயனே காதல் உலகு நெல் விளையும் நான் கம்பு நெறி கரடி கொள்ளும் அந்த கரடி குளம் தன்னில் வாழும்
புலவர் வாதம் கலங்கானோ புலர் வாழும்
அப்பன் கணநாதே நாமம் பெற்ற
பெற்ற
ஐயன் கணநாத நாமம் பெற்ற
நாமம் பெற்ற
தப்ப கணபதி புலவர் பாதோ
புலவர் வாதா
ஓடே போடே தா தா. அப்படியே தென்னாட்டில் கேதி பென்ற தென்னாட்டில் கேதி பெ தேவர் கொல்ல மாணிக்கம் இந்த அகிலம் எல்லாம் புகழ்படை அறுத்தம் போட்டு விருத்தம் சொல் விருத்தம் போட்டு அறுத்தம் சொல்வோம்.
கேடி வேண்ட ஏம்மா படைத்த விருத்தஞ்சொல்லும் அறுதஞ்சொல்லும்
ஆடாத தேவதைய ஆட வைக்கும் புலவர் தானே, பாடாத தேவதைய பாட வைக்கும் புலவர் தானே.
ஆமார்
பாருலகில் கேதி வென்ற பைம்பொழி மாநகரில் வா மாடன் திருநாமம் பெற்ற மாடன் தேரே எங்க அப்பா மாடசுவாமி புலவர் பாதோ மாடன் தேரே நாமம் பெற்ற அண்ணாவி மாடசுவாமி.
வேண்ட வாழும் நாமம் பெற்ற நாமம் பெற்ற
நான் குருவினோட சீர்பாதத்தை சீர்பா
தேவாதேர்
குருவினோட சீர்பாதத்தை
தேவாதே
கொண்டறிவே எந்தலை மேல்
எந்த மேல்
நான் ஒரு நாள் மறந்தாலும்
மறந்துட்டானோ
என்ன ஒரு நாள் மறப்பதில்லை.
மறப்பதில்லை
நெஞ்சொரு நாள் மறந்தாலும் மறந்தா
மறந்துட்டானோ
இனி ஒரு நாள் மறப்பதில்லை.
மறப்பதில்லை
ஐந்து வயதில
வயதிலே
நான் அறியாத காலத்துல
காலத்திலே
எனக்கு அறிவு கலை சொல்லி தந்த அறிவு கலை சொல்லி அம்மா அப்பாவை நான் மறவே, அம்மா அப்பாவை நான் மறவே, நான் மறவே, அம்மா அப்பாவை நான் மறவே.
சொல்லி தந்த சொல்லி தந்த நான் மறவே நான் மறவே நான் மறவே அம்மா அப்பாவை நான் மறவேர்.
அப்படியே இங்க வந்த வந்த சபையோர்கள்லாம் சபையோர்கள்லாம் வந்த வந்த சபையோர்கள்லாம்
சபையோர்கள் சபையோர்கள்
நான் வந்தனங்கள் செய்தோம் ஐயா.
செய்தோமையார்
கூடிருக்கும் சபையோர்கள்லாம்
சபையோர்கள்
இனி கூட போகும் சபையோருக்கும் சபையில் அமர்ந்திருக்கும் தாய்மாருக்கும்
சபையோருக்கும் தாய்மாருக்கும்
அம்மா தாய்மாரும் குழந்தை நான் வணக்கம் செய்தேன்,
வணக்கம் செய்தே
உங்க குழந்தை நான் வணக்கம் செய்தேன்.
இதே வணக்கம் செய்தே
சபை தாய்மார்கள்லாம்
வணக்கம் செய்தோ வணக்கம் செய்தோ வணக்கம் செய்தோ.
ஐயா பெரியோர்களே சபையோர்களே, நீங்க பெரியோர்களே சபையோர்களே, சபை நிறையா வந்த தாய்மார்களே, நான் கல்வி என்ற பெரியோர்கள்லாம் உங்க குழந்தை கரம் எடுத்து வணக்கம் செய்தேன்.
செய்தே
ஐயனே தொழில் படித்த பெரியோர்கள்லாம் உங்க பாலகி தொழுது நான் வணக்கம் செய்தேன்.
எல்லாம் செய்தே
ஐயா சின்ன தம்பி கோவில் தன்னில் என்று சாசகத சுருக்கப்பாடி நான் சுவாமி கதை பாட போறேன்.
தன்னில் பாடியே போற
அழகு நம்பியோட வாசல் தன்னில் நான் ஐயன் கதை சுருக்கப்பாடி
பாடியே
நான் சுவாமி கதை பாட போறோம்.
போறார்
அறிந்து நாங்கள் பாடினாலும் அறியாமல் பாடிட்டாலும் உங்க புள்ள தெரிந்து நானும் பாடினாலும் சில வார்த்தையை தெரியாமல் பாடிட்டாலும் ஐயா பெரியோர்களே சபையோர்களே என்னையே பெற்றெடுத்த தாய்மார்களே, என் பாட்டில் குற்றம் இருந்தாலும் உங்க பாலகியா என்ன வேணும்?
ஆளோ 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 மர்களே ஆளோ வேணோ
நான் சொல்லுகின்ற சொல்லாதில சில சொல்லு குற்றம் இருந்தாலும் சொந்த குழந்தை போல நினைக்க வேணும்.
இலே ஆளோ வேண்டும்
அறிந்து நான் பாடினாலும் அறியாமல் பாடிட்டாலும் மதலை தெரிந்து நானும் பாடினாலும் சில வார்த்தையே தெரியாமல் பாடினாலும் ஐய பெரியோர்களே சபையோர்களே சபை நிறையா வந்த தாய்மார்களே, எம்மா ஆறு பிள்ளை நூறு குற்றம் உங்க குழந்தைய ஆதரிக்க வேணும் ஐயா.
ஆளோ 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 எலே எலே கூத்தா வேணுமையா
குத்தம் குத்தம் குழந்தைய ஆதரிக்க அப்படி ஐயா பெரியோர்களே, சபையோர்களே, சபை நிறைய வந்திருக்கின்ற என் அம்மா தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள் சபை நிறையா வந்த தாய்மார்கள் என்று ஒவ்வொரு ஆலயத்திலையும் நாம் சிறப்பாகவே பேசுகின்றோம்.
ஆ சபையோர்களே, ஆ தாய் குலங்களே, ஆமா ஆமையா.
தாய்மார்களை மாத்திரம் ஏன் சிறப்பாக பேசுகிறோம் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ எதற்காக?
என்ன காரணம் என்ன காரணம்?
க கரம்பேதி களக்குடி மாநகரத்திலே இருந்து இந்த மடத்தூர்லே ஐயா சின்ன தம்பியை போட்டு கொடுத்து சிறந்தோங்கி அவரை வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா சரி. ஆமா
ஐயாவுடைய திருவாசல்ல இன்றைக்கு இந்த அலங்கார பந்தல்ல சிங்காரி மேடையில் வில்லிசை நிகழ்ச்சியும் நையண்டி மேளமும் கரகாட்டமும் வச்சிருக்காங்க.
வாசலில் மேடையில் ஆமா மேளமும் ஆமா. என்ன ஆட்டம் என்ன ஆட்டம்?
கரகாட்டம் கரகாட்டம்.
கரகாட்டம் கரகாட்டம். ஆ
அந்த நேரத்தில் நம்ம அப்பா பாடுகிற பொழுதெல்லாம் இந்த கரகாட்டத்துக்கு களக்குடி, எட்டாங்குளம், மானூர், மாவடி, ரஸ்தா இந்த ஏரியாவில் இடமே இல்லாமல் இருந்தது.
சரி. ஆ ஆமா
இப்போ யார் வேணாலும் ஆட்டத்தை ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
அதனால் சின்ன குழந்தைகளுக்காக வேண்டி கரகாட்டத்தை கொண்டு வச்சுருக்காங்க.
சரி. ஆமா
பையங்கள்லாம் விரும்புறது கரகாட்டத்தை விரும்புவாங்கல்ல.
ஆமா.
கோயிலுக்கு கூட வச்சிருக்கீங்களா, உங்கள் கொடையில் ஒரு ஆட்டம் கிட்டம் வைக்கப்படாதா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஐயப்படாதா ஆமா.
ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்ன வச்சிருக்கிய கோயில் நிகழ்ச்சி? Villu வச்சிருக்கோம், கரகாட்டம் வச்சிருக்கோம். ஆமா வாங்க கோயிலுக்கு வாங்க.
அதோட நையண்டி மேலே வச்சுருக்கோம்பாங்க.
ஆமா
அப்படி ரெண்டு மூணு நிகழ்ச்சி வச்சுருக்கோம்னு சொன்னால், ஏ கோயில் கொடையில் ரெண்டு மூணு நிகழ்ச்சியாண்டே இன்னைக்கு தவறாது போயிடணும் அப்படின்னு ஒருவர் கேட்டு ஒருவர் கேட்டு ஒருவர் கேட்டு அப்படியே சூழ்ந்து கூட்டம் கோயிலில் ரொம்ப கூடிரும்.
ஆமா போ Villu இல்லை. ஆமா ஆமா.
இருந்தாலும் கரகாட்ட நிகழ்ச்சி வச்சாலும் பாட்டு கச்சேரி வச்சாலும் தம்மாங்கு பாட்டு வச்சாலும் சாமி வரக்கூடியது எதுக்கு வரும்?
என்ன சரி வச்சாலும் ஆமா அந்த ராமன் பானத்துக்கு தான் வரும்.
இந்த பானை அந்த வில்லு பாட்டுக்கு தான் ஓடியாரும் சாமி, மற்ற எதுக்கு வராது பார்த்துக்கோங்க.
ஆமா வராது வராது வராது.
அதனால் இந்த நிறைந்த சபையிலே நான் தாய்மார்களை ஏன் சிறப்பாக சொல்லுகிறோம் என்றா, நம்ம வில்லுக்காரங்க விடிய விடிய வில்லு பாடினாலும் சரி, மேளக்காரங்க மேளத்தை கும்ம கும்ம கும்மன்னு வாசித்தாலும் சரி, ஐயா சின்ன தம்பிக்கோ முத்துவீரனுக்கோ அம்மா பூலுடையாள் அம்மாளுக்கோ அலங்காரமுடையார் சாஸ்தாவுக்கோ ஹரிஹர மகாராஜாவுக்கோ இவர்களுக்கெல்லாம் தெய்வங்கள் வந்து அருளாகி ஆடுகிற பொழுது கூட்டத்தில் ஓடி வந்து கையை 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 காமிக்கும்ல தெய்வம்.
என்ன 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 பாடினாலும் சரி, ஆமா வீரனுக்கோ சாஸ்தாவுக்கோ ஆமா சரி. ஏன் கடையும் கடையும் கேட்காரா சாமி?
என்னது கேட்காரு?
கடையும் கேட்காரா? ஆத்தாளா இருந்தா காப்பு கேட்காளா?
காப்பும் கேட்கல, கடையமும் கேட்கல, எங்களை தாய்மார்களை குழவு போட சொல்றாரு.
என்ன? ஓ கொலவை கொலவை.
பெண்களா அவ அம்மா இவரை ஆம்பளைய பெற்றெடுக்கலன்னு நினைக்க பொம்பளையத்தான் பெற்றெடுத்திருக்கா.
அம்மா.
அதனால குலவு போட கற்றுக்கிட்டாரு.
ஆமா.
மூணு நேரம் குலவு போடணும்னா பெண்களால் தான் முடியும்.
ஆமா.
அதனாலே கூடி பெண்கள் குலகை போட்டா வில்லே வேண்டாம், மேளமே வேண்டாம், ஐயா அலங்காரமுடையார் துள்ளி குதித்து ஓடி வருவார்.
போட்டா வேண்டாம். வருவாரு வருவாரு
எங்க எங்கள் ஐயா சின்னத்தம்பி வருவார், முத்துவீரன் வருவார், பூலுடையாள் வருவார், அலங்காரமுடையார் ஓடோடி வருவார்.
வருவாரு, ஓடோடி வருவார், ஓடோடி வருவார்.
மேளமே வேண்டாம், வில்லே வேண்டாம், குலவு போட்டால் போதும்.
ஆமா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா
ஆ, குதிகோட்டு
மாரியம்மா? குலவை போட்டு ஆடி வருவாளாம்.
ஆமா.
குலவை போட்டுட்டா எல்லாரும் ஓடியாந்துருவாங்க.
ஆமா.
அதை மாதிரி தாய்மார்களை சிறந்தவர்கள் என்று பேசிக்கொண்டு தாய்மார்கள் நிறைந்த சபையிலே, இந்த அலங்கார பந்தலிலே, இந்த சிங்கார மேடையிலே, ஐயா சின்னத்தம்பியினுடைய திருவாலயத்திலே நாமளுக்கு முன்னால் எத்தனையோ பெரிய பெரிய கலைஞர்கள், கலை மாமணிகள் அப்படியெல்லாம் வந்து பாடியிருக்கலாம், பாராட்டும் வாங்கியிருக்கலாம்.
கொண்டு ஆமா, மேடையில, ஆலயத்துல, ஆமா, சரி, ஆமா,
நாங்கள் ஏதோ சிறு குழந்தை சிற்று அறிவிற்கு தகுந்தா போன்று அறிந்தும் பாடலாம், அறியாமலும் பாடலாம்.
சரி, தெரிந்தும் பாடலாம், சில வார்த்தைகளை தெரியாமலும் பாடலாம்.
ஆமாம், சில வார்த்தைகளை நாங்கள் தெரியாமலும் பாடலாம்.
ஆமா.
இப்படி ஏதாவது உங்களுக்கு ஏற்க சொல் குற்றம், இசை குற்றம், கலை குற்றம், கலையினுடைய பொருள் குற்றம், எங்களுக்கு தவறா தெரியாத உங்களுக்கு ஏதாவது தவறா தெரிந்துதானா உங்கள் வீட்டு குழந்தைகளில் என்னை ஒரு குழந்தையாக வேண்டி
ஆ, இசை குத்தம், ஆமா, குத்தம் குத்தம், ஆனா
ஆ
வேண்டி
என்னை மன்னித்தருள வேணுமென்று
ஆமா.
ஆமாம்மா.
வந்திருக்கும் பெரியோர்களுக்கும்
சரி.
சரி
அம்மா சபையோர்களுக்கும் சபை நிறைய வந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப தோழர்களுக்கும் இந்த சின்னத்தம்பி கோவில் வரிக்காரருக்கும் மற்றும் களக்குடி ஊர் பொதுமக்களுக்கும்.
ஆமா. தாய்மாருக்கும். ஆமா. ஆ, அத்தனை பேர்களுக்கும்.
ஆமாம், வேம்படி சாமி கொண்டாடிலாம் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, அப்புறம் அவ கோவச்சுக்கிட்ட கூடாது.
ஆமா.
அம்மா.
அதனால களக்குடி வாழ் மக்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நல் உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும்
சரி.
சரி.
ஆமா,
தாய்மார்களுக்கும் ஆடவர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நான் கலா நிகழ்ச்சிக்கு வருகின்றேன்.
தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்து வருகிறது நாமளுடைய வில்லிசை முழக்கம் முழக்கம் முழக்கம்.
அதாவது எங்கள் வில்லிசை
ஆ
இந்த கலைகள் பண்பாட்டிலே துறையிலே இறங்கி
சரி.
ஆமா.
வில்லிசை கலைகள் நலிந்து போகக்கூடாது என்ற ஒரு கருத்துக்கிணங்கி உலகத்தில் என்னமெல்லாமோ படிக்கணும்னு ஆசைப்படுற படுறாங்க.
சரி.
பெரிய பெரிய அதிகாரியாகவும் உத்தியோகத்தில் பணிபுரிந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமையா.
ஆனால் எங்கள் அப்பா பரம்பரையாக இந்த வில்லுப்பாட்டை தொட்டு பாடிட்டாங்களேன்னு சொல்லி அந்த கலையை விடக்கூடாதுன்னு சொல்லி நான் இரண்டாவது தலைமுறையாக பாடுகின்றேன்.
ஆமா. ஆமா.
முதல் தலைமுறை எங்கள் அப்பா மாடசுவாமி தேவர், ரெண்டாவது தலைமுறை என் பெயர் திருமதி மீனாட்சி அம்மாள், மூன்றாவது தலைமுறையாக என் மகா ஆறுமுக செல்வியும் பாட வச்சிருக்கு.
அவர்கள். ஆமா. ஆமா.
ஆமா
அவளும் பாடி அஞ்சு ஆறு வருடங்கள் ஆகிறது.
சரி.
இப்படி தலைமுறை தத்துவங்கள் தவறிடாமல் கலை தொழிலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சரி.
பரம்பரை வில்லிசை என்ற சொல்லுக்கிணங்கி நாங்கள் வில்லிசை கதைக்கு வருகின்றோம்.
இணங்கி ஆ நன்றி நன்றி.
எல்லா இடத்துலையுமே நம்ம களக்குடியில் எல்லா கோயிலையும் ரெண்டு நாளை வில்லு, மூணு நேரத்து வில்லடி அடிப்போம்.
ஆமா, சரி.
அப்போ முத நாள் வேலைக்கிழமையாக இருந்தால் முத நாளே குடி அழைச்சிருவோம், சாஸ்தாவுக்கு பாடிடுவோம்.
ஆமா, தாத்தாக்கு பாடுவோம்.
மறுநாள் எந்த தெய்வங்கள் பிரதானமாக இருக்காங்களோ அவங்களுக்கு தொடங்கிடுவோம்.
ஆமா.
மற்ற பரிவார தேவதைகளுக்கெல்லாம் ஜாம பூசை நடக்கும்போது சாமியை ஒரு விரட்டு விரட்டுவோம்.
ஆமா.
இன்னைக்கு ஐயா சின்னத்தம்பி கோவிலில் ஒரு நாளை குடை விழா நிகழ்ச்சி வில்லும் ஒரு நேரம்தான் வில்லு.
சரி, ஆமா.
அதனால் எல்லாத்தையும் இழுத்து பறித்து பாட முடியாது, அதுக்குண்டான டயங்களும் கிடையாது.
சரி. ஆமா.
சாஸ்தாவை சுருக்கமாக அலங்காரமுடையார முதல்ல அஞ்சு சொல்லில் பிறவி செஞ்சுட்டு அப்புறம் சின்னத்தம்பி கதையை பாடி அலங்காரமுடையார அங்கே நிலையம் போட்டு கொடுத்தா அங்கிருந்து இதை சின்னத்தம்பி அழைத்து கொண்டு வர்றதா கடைசியில் பாடுவோம்.
ஆமா. பாடி ஆமா.
அதனால் சாஸ்தாவை சுருக்கமாக ஐயனை தொடங்கி தான் சுவாமி கதை பாட வேண்டும்.
சரி. ஆமா.
ஆ
சுருக்கமாக பாடி கதைக்கு வருகிறோம் என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ஆமா
கொண்டு
இத்துடன் நான் கலா நிகழ்ச்சிக்கு வருகின்றேன்.
வருகின்றோம்.
நம்மா
நன்றி, வணக்கம்.
ஆமா
ஆமாம்மா.
வில்லுக்காரங்க விடிய விடிய பாடுவாங்க, விடிஞ்சும் பாடுவாங்க.
சரி.
அந்த சாஸ்தா கரெக்டாக நாலு மணி இல்லை மூன்றரை மூணுக்கு தவறாத இருக்கும்.
ஆமா.
மற்ற ஏரியாவிலலாம் ஒரு மணிக்கே பாய சுருட்டிடுவாங்க வில்லுக்காரங்க. சாஸ்தா ஒரு மணிக்கு பூச்சை.
ஆமா.
ஆனால் Kalakudi எட்டாங்குளத்தை எடுத்தால் நாலு மணிக்கு தான் சாஸ்தா பூசை.
ஆமா.
அது வரைக்கும் வில்லுக்காரங்களுக்கு வேலை இருக்குது.
ஆமா.
உங்கள் தாத்தா ரொம்ப படித்து வச்சிருக்காரா?
ஆ அட்வான்ஸ் வாங்க ரொம்ப பயமாக தான் இருக்கு.
அதனால் பாருங்க, அப்பேற்பட்ட சாஸ்தாவை சுருக்கமாக ஐந்தே சொல்லில் பிறவி செய்துவிட்டு சுவாமி சின்னத்தம்பி கதைக்கு வருகின்றோம்.
என்ன ஆமா. சரி.
பாதி மதி மான்மழுகும்,
ஆமா
ஆமாம்மா.
பாதி மதி மான்மழுகும் கங்கையோடு வான்பணிந்தோ
ஆமா.
பார்வதியை மணம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் மோகமது கலிதமாக
ஆமா.
அச்சுதன் என்பருமாள் இருகரத்தினால் எந்த
ஆமையா.
தோளினில் ஐந்து மனிதர்கள் பூநூல் இலங்க தோன்றி
ஆமார்.
நேதினில் ஐயன் ஐயனராகவும் அரிக்கும் அரனுக்கும் அரிகர புத்திராதிகள் தருமையான சாஸ்தாக்களாக எங்கள் ஐயா சின்னத்தம்பியினுடைய திருவாலயத்திலே யார் யார் யாரெல்லாம் வந்து அவதாரம் செய்கிறார்களானா சுவாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
அரணுக்கும் ஆமார். ஆலயத்தில் யார் யாரெல்லாம் சாமி பங்குனி மாதம் புதனாமே உத்திரம்,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
பங்குனி மாதம் முதல் நாம உத்திரம்
பவரமவசமி கடகே லக்கணத்தில்
நம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இங்கீதமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தவர்
ஆதிக்க சிவனுக்கும் பிள்ளையாக பிறந்தவர்
அப்பன் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ
கையிலே பிறந்தவர்க்கு கையனார் என்றோ
ஐயன் காசையில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ
ஆதியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ
சாமி ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஹரிகர சுத ஐயனார்
ஹரிஹர சுத ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஐயன் பெரிய சுவாமி ஐயனார்
ஐயனார் ஐயனார் பெரியசாமி ஐயனார்
ஏன் ஐயனார் ஐயனார் ஐயன் சபரிமாலை ஐயனார்
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார்.
ஐயனார் ஐயனார்
இந்த கரம்பேதிக்கு மாரகரத்துல
கோடி மாறவரந்தில
இந்த களக்குடியான் தன்னாதியில
களக்கொடியான் தன்னதியில
அலங்காரமுடையார் சாஸ்தாவா அவருக்கு தங்கத்தாலே பூணூலாம் தாவடம்மா பவளக்கல்லாம் ஏ பொன்னால பூணூலாம் அலங்காரமுடையார் சாஸ்தாவுங்க அவருக்கு பொன் பதித்த தாவளம்மா ஏ குதிரை முக தண்டியலா ஐயன் பிறந்தாரே நம்ம அனைவரையும் பாதுகாக்க சாஸ்தா பிறந்தாரே.
அழகமுடைய சாஸ்தாவா தங்கத்தால போனோடா தாழ்வடமா பழகலாம் பொன்னால போனோடா அழகமுடைய சாஸ்தாவுக்கு பொன்பாதிக்க தாவடமா திருமுக தண்டியலா ஐயன் பிறந்தாரே அனைவரையும் பாதுகாக்க சாஸ்தா பிறந்தாரே.
நம்ம சங்கடங்கள் தீர்வதற்கு
கடங்கள் தீர்வதற்கு
அறுபத்தோரு தேவதைக்கும் இருபத்தோரு கூட்டரவும் எஜமானாக உதித்தவரா
அறுபத்தோரு தேவதைக்கும் இருபத்தோரு கூட்டரமும் எதமானாக உரித்தவரா
என் ஐயனுக்கும் மெய்யனாக
மெய்யனாக
அலங்காரமுடையார் சாஸ்தாவாக
சாஸ்தாவாக
ஐயன் சாஸ்தாவாக
சாஸ்தாவாக
அவர் அவதாரோ செய்தவரா
அலங்கரமுடைய ராஜாவாக
அலங்கமுடைய சாஸ்தாவாக.
ஐயன் சாஸ்தாவாக
அவதாரோ.
ஐயனுக்கும் ஐயனாக
ஆமா
அலங்காரமுடையார் சாஸ்தாவாக என் ஐயனே உன்னை நான்
ஆமா
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் ஓடாத
ஆமா
ஆமா
தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த பிழை குற்றங்களை எல்லாம்
ஆமையா
என்னை பொறுத்து காத்து ரட்சித்திரள வேண்டும்.
வேணும் வேணும் ஐயா.
ஓம் சத்தியமான ஒன்று பதினெட்டாம் படி மீது வாசகம் செய்து வரும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரமை பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன்
ஆமா ஆமா ஆனந்தன் சித்தன்
பூலுடையார் ஐயன் சாஸ்தாவாக வந்த அவதாரம் செய்தார்.
செய்தாரே. ஏ ஆ.